ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து ஆடி மூணாவது வெள்ளிக்கிழமை. நம்ம வந்து அம்பாள் வந்து வீட்டில் வழிபடுவோம்ல, அந்த பூஜை தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். வெள்ளிக்கிழமை அப்படிங்கும்போது சாதாரணமாக எல்லா நாளுமே காலை நேரத்துலேயே குளிச்சுட்டு சாமி கும்பிட்டுருவேன். ஆனால் இந்த ஆடி வெள்ளி பூஜை வந்து நம்ம சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே தான் செய்யணும். அது மாதிரி தான் நாங்கள் எப்போதும் செஞ்சிகிட்ருக்கோம். நான் வந்து ரொம்ப சிம்பிளாக எளிமையாக வீட்டில் எப்படி சா செய்வேன் அப்படிங்கிறத உங்களோட இந்த வீடியோவில் வந்து நான் ஃபுல்லாக ஷேர் பண்ணிக்கிறேன். இடையில சில விஷயங்கள்லாம் உங்கள்கிட்ட அப்படியே சொல்லிக்கிட்டே நம்ம வந்து இந்த வேலையை கண்டினியூ பண்ணோம். கொஞ்சம் சுண்டல் செய்கிறதுக்காக குக்கரில் அதையும் வேக வச்சுட்டேன். இப்போ இது வந்து நம்ம கலசம் வைக்கிறதுக்கு மஞ்சள் குங்குமமும், பொங்கல் வைக்கிறதுக்கு பட்டை பூசி மஞ்சள் குங்குமமும் வச்சுட்டேன். இப்போ இது வந்து சில்வர் பானையில் தான் வைக்கிறோம். கொஞ்சமாக செய்ய போகிறேன். பெரிய பானை எல்லாமே வெண்கல பானை, பித்தளை பானைலாம் அரை கிலோவுக்கு மேலே செய்கிற மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சமாக செய்கிறதுக்கு சில்வர் பானையில் தான் வச்சுருக்கேன் நான் இன்றைக்கி பொங்கலுக்கு. இப்போ கலசத்தை வந்து வெறுமனே வைக்காமல் தாம்பாளத்தில் கொஞ்சமாக பச்சரிசி, அதில் ஒரு கோலம் போட்டுட்டு அது கொஞ்சமாக பூ தூவிட்டு ஏதாவது ஒரு நாமம், ஓம் ச சஷ்டி மாதிரி, இல்லைன்னா சரவண பவ ஸ்டார், இது மாதிரி ஏதாவது ஒன்று போட்டுட்டு நம்ம மஞ்சள் தண்ணி நிரப்பி சொம்பு வந்து இது மாதிரி சொம்பு ஃபுல்லாக வந்து தண்ணியில் மஞ்சத்தூள் போட்டு எடுத்து வச்சுருப்போம். அதை வந்து வச்சுட்டு அதுக்கு மேலே அந்த மாதிரி வேப்பிலை. இப்போ வரலட்சுமி நோம்புலாம் எப்படின்னா தேங்காய் கலசம் வச்சு சாமி மாதிரி அம்பாள் மாதிரி அலங்கரித்து புடவெல்லாம் கட்டி அதை சாமி மாதிரி அலங்கரித்து செய்வாங்க. நம்ம இது வந்து நம்ம கிராமத்தில் இதை மாதிரி தான் வீடுங்களில் நாங்கள் செய்கிற முறை. வேப்பிலை தான் வைப்போம். அதுக்கு மேலே எலுமிச்சம்பழத்தில் மஞ்சள் குங்குமம் வச்சு அதுக்கு வந்து பூவெல்லாம் வச்சு கலசம் வந்து நாங்கள் இந்த மாதிரி தான் வைக்கிறோம். இது வந்து எனக்கு வந்து எனக்கு விவரம் தெரிஞ்சனாலவே இப்படி தான் நாங்கள் செஞ்சிகிட்ருக்கோம். இப்போ வந்து அம்மா வீட்டில் இது மாதிரி செய்வாங்க. எங்கள் மாமியார் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க செய்கிற வழக்கமே இல்லை. என்ன காரணம் அப்படின்னா அவங்க செஞ்ச ஒரு சில தப்பு வந்து அவங்க அதை வந்து செய்கிறதே இல்லை. ஆனால் வந்து நான் அதை வந்து அம்மா வீட்டில் எப்படி செஞ்சிகிட்டு இருந்தேன்னா அதே மாதிரி ஃபாலோ பண்ணி நான் இப்பயும் செஞ்சிகிட்ருக்கேன். அவங்க எதனாலன்னா அவங்க ஒரு ஒரு தடவை என்ன செஞ்சுருக்காங்க, ஆடி வெள்ளிக்கு சாமி கும்பிட்றதுக்கு புடவெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சுருந்துருக்காங்க. அது மாதிரி வச்சுட்டு ஒரு வெள்ளிக்கிழமை வரத்துக்கு முன்னாடியே ஏதோ கோயில் விசேஷம் ஏதோ வந்துருந்துருக்கு ஒரு அடுத்த ஊரில். இவங்க என்ன செஞ்சிட்டாங்க, சாமிக்கு வாங்கிட்டு வந்த வளையல் அப்புறம் புடவை எல்லாமே இவங்க வந்து கட்டிட்டு போயிட்டாங்க. அடுத்த வாரம் இருக்குல்ல, இன்னும் ஒரு வாரம் இருக்குது, அதுக்குள்ளே நம்ம வேறு புடவை எடுத்துகிட்டு வந்து வச்சு சாமி கும்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு எடுத்துகிட்டு அதெல்லாம் கட்டிட்டு போயிருப்பாங்களாட்டிருக்கு. அப்போ வந்து சைக்கிள் தான். இன்னுமே எங்கள் ஊர் ரொம்ப கிராமங்க, சொல்கிறேன் இடையில பஸ் வசதி கூட கிடையாது. அது அப்போ இன்னும் சொல்லவே வேணாம். எங்கள் மாமியார்லாம் எங்கள் வீட்டுக்காரங்கெல்லாம் கொஞ்சம் சின்ன பிள்ளை அப்போ, அந்த மாதிரி சுச்சுவேஷனில் அப்போ நடந்தது. அவங்க அந்த புடவையெல்லாம் கட்டிட்டு போயிருப்பாங்களாட்டிருக்கு. போகிற வழியிலேயே அந்த சைக்கிள் செயின் இருக்கும்ல, அதில் வந்து அந்த புடவை சிக்கி அப்படியே கீழே விழுந்துட்டாங்களாம். குப்புற கீழே விழுந்து கையில் இருந்த வளையல், கண்ணாடி வளையல்லாம் குத்தி கையெல்லாம் காயமாகி புடவெல்லாம் ஃபுல்லாகவே கிழிஞ்சிருச்சு. இது வந்து என்னென்னா இது அவங்க செஞ்ச தப்பு. இப்போ சாமிக்குன்னு நம்ம ஒரு விஷயம் எடுத்துட்டோம்னா அதை வந்து நம்ம அதை செய்யறதுக்கு முன்னாடி நம்ம எடுத்து யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ நம்ம என்ன என்ன செஞ்சுருப்போம், அதான் நம்ம தாயே நம்ம செஞ்ச தப்பு, இனிமேல் அது மாதிரி செய்ய மாட்டேன் அப்படின்ட்டு அதை தொடர்ச்சியாக செய்ய தான் பார்க்கணும்.
எங்கள் மாமியார் என்ன பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி ஆயிடுச்சு, இது நமக்கு சுத்தமாக இது ஆடி வெள்ளியே நமக்கு ஒத்துக்கலையாட்டுன்ட்டு அவங்க ஆடி வெள்ளி அந்த பூஜை செய்யறதையே விட்டுட்டாங்களாம். நான் கல்யாணம் ஆகி போன புதுசில் கேட்குறேன், அதுக்கு காரணம் இது மாதிரி சொன்னாங்க. எனக்கு என்னமோ அது சரியாக படலை. இவங்க செஞ்சது தப்பு, அது வந்து சாமி தண்டிச்சிருச்சுன்னு நம்ம சொல்ல முடியாது. தப்பு செஞ்சுட்டு நம்ம அதுக்காக வருந்தணுமே தவிர அதை வந்து அதுலேருந்து சுத்தமாக விலகி ரிஜெக்ட் பண்ணக்கூடாது. ஆனால் நான் வந்து கல்யாணம் ஆன நாள்லேருந்தே எங்கள் அம்மா வீட்டில் எப்படி செய்வேனோ அதே மாதிரி நான் வந்து சாமிக்கு வந்து பூஜை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். அது வந்து இடையில ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டப்பட்டப்பெல்லாம் ஒரு பத்து வருஷம் இழக்காதெல்லாம் இழந்தோம், நிறைய கஷ்டம். அப்போ வந்து இதை மாதிரிலாம் செய்யறனால தான்னு கூட நிறையா வதந்தியை கிளப்பி விட்டாங்க. ஆனால் இந்த அளவுக்கு நாங்கள் வந்து நீ இருக்கிறது உயிரோட நம்ம இந்த அளவுக்கு வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்னாலே அதுக்கு வந்து தெய்வத்தோட நம்பிக்கை தான் எனக்குங்கிறது முழு நம்பிக்கை. அதனால் யார் எதை சொன்னாலும் தெய்வ வழிபாட்டை மட்டும் நான் அதை வந்து கண்டினியூவாக நான் எப்படி செய்யணுமோ என் மனசுக்கு பிடிச்ச மாதிரி செய்வேன். நான் செய்யறதுல எதுவும் குறைகள் இருந்தால் என்னை மன்னிச்சிருமான்னு கடைசியாக தெய்வத்துக்கிட்டே சரணடைஞ்சிருவேன். ஏன்னா நம்ம எல்லாமே சிறப்பாக நிறைவாக செய்கிறோம்னு சொல்ல முடியாது. ஏதாவது ஒரு குறைகள் இருக்கும் நமக்கு, அதெல்லாம் வந்து நம்ம தெய்வத்துக்கிட்ட மன்னிப்பு கேட்டுடணும். கேட்டுட்டு நம்ம வந்து செய்கிறத செஞ்சுக்கிட்டே இருக்கணும். கண்டிப்பாக நமக்கு நல்ல வழியை தான் காட்டும் தெய்வங்கிறதுல எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது. அது அவங்களோட இயலாமை அதை மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஆரம்பத்தில் குலதெய்வம் கோயிலுக்கே போகிறது போனால் நமக்கு ஆகாதுங்கிற மாதிரிலாம் சொல்லி வச்சுருந்தாங்க. இப்போ நாங்கள் வந்து என் கல்யாணத்துக்கு அப்புறம் எல்லா வருஷமும் நாங்கள் போயிட்டு தான் இருந்தோம். என் பெரிய பையன் ஒருத்தன் தான் ரொம்ப உடம்பு முடியாமல் அவன் இல்லை இப்போ. அவன் அவனுக்கு காரணமே இந்த மாதிரிலாம் நீங்கள் போகிறதுனால தான் சொல்லுவாங்க. இந்த மாதிரி அதிசயம் இந்த மாதிரியான ஆன்மீக வரலாறுலாம் எங்கள் குடும்பத்தில் மட்டும்தான் நடக்கும். அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லி ஒரு மாதிரி நம்ப வச்சுக்கிட்டு இருந்தாங்க. எனக்கானால் அதில் உடன்பாடு இல்லை. யார் என்ன சொன்னாலும் எனக்கு தெய்வ நம்பிக்கை முக்கியம். இன்னும் என் வாழ்க்கையில் அவ்வளோ நடந்திருக்கு. பிறந்து வளர்க்க வளர வேண்டியது ஒரு இடம், நான் வளர்ந்தது ஒரு இடம், கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. எவ்வளவோ பிறக்கும் போதே முருகப்பெருமான் வந்து எனக்கு அவ்வளோ சோதனைகள் கொடுத்துருக்காரு. அதனால் கண்டிப்பாக நான் பின்னாடி எந்த அளவுக்கு நான் உங்கள்கிட்ட ரீச் ஆகிறேன்னு தெரியல. ரீச் ஆனால் கண்டிப்பாக என்னோடய மனசில் உள்ளது எல்லாமே உங்களோட ஷேர் பண்ணிக்கணுங்கிறது என்னோடய ஆசை. கண்டிப்பாக ஒரு நாள் அது நடக்கும்னு நினைக்கிறேன். என் எல் வீடியோவில் வந்து உங்களுக்கு எல்லாத்தையுமே நான் ஷேர் பண்ணிக்கணும்னு ஒரு ஆசை இருக்குது. நிறைய விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணணும். ஏன்னா மனசுக்குள்ளே என்னத்தை தான் நம்ம வெளிப்படையாக பேசிகிட்டு இருந்தாலுமே ஒரு சில விஷயங்கள் வந்து மனசு விட்டு சொல்லும்போது நமக்கு அதுலேருந்து ஒரு ஆறுதல் கிடைக்கும். அது மாதிரியான ஆறுதல் எனக்கு இன்னமும் இல்லை. ஒரு ஒருவேளை இந்த வீடியோவில் உங்கள்கிட்ட எல்லாம் ஷேர் பண்ணிக்கும் போது அப்படி ஒரு ஆறுதல் கிடைக்குதா என்னன்னு பார்ப்போம். இப்போ வந்து சுண்டல் கொஞ்சம் தாளிச்சிருக்கேன். பொங்கல் வந்து கொஞ்சமாக செஞ்சுருக்கேன். ஏன்னா இப்போ நான் அந்த கிராமம்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா, இப்போ கல்யாணம் ஆகி போன வீடு வந்து ரொம்ப கிராமம், மாமியார் வீடு வந்து அங்கே பார்த்தீங்கன்னா பொழுது போய் ஒரு ஆறு மணிக்கெலாம் பொம்பளை பிள்ளைங்க அவ்வளோ பசங்க, பொம்பளை பிள்ளைங்க ஆம்பளை பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்க அவ்வளோ பேர் ரோட்டில் விளையாண்டுக்கிட்டு இருப்பாங்க. அதான் சொல்கிறேனே, கா பஸ்ஸே கிடையாது, இன்னமும் கிடையாது. ஒரு ஸ்கூலுக்காக மட்டும் ஒரு ரெண்டு ட்ரிப்பு கவர்மெண்ட் பஸ் வருது. அதுவும் ஞாயிற்றுக்கிழமை கிடையாது. மினி பஸ் மட்டும் டைம் பிரகாரம் ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு மூணு ஷிஃப்ட்டு வரும். வண்டி இல்லைன்னா அங்கே வந்து ஓட்டுறது ரொம்ப சிரமம் சின்ன பிள்ளைங்கள வச்சுக்கிட்டு. அது மாதிரியான ஒரு ஊரில் ஒரு பத்து வருஷம் நாங்கள் அங்கே தான் இருந்தோம், எங்கள் சொந்த ஊரில். இப்போ தான் பிள்ளைங்க படிப்பு வேலை விஷயம் அப்படிங்கிறத கொஞ்சம் வெளியில் வந்திருக்கோம். இங்கே உள்ள ஒரு வசதியெல்லாம் அங்கே கிடையாது, அங்கே உள்ள சிலது இங்கே கிடையாது. அது மாதிரி அங்கே வந்து ஆறு மணிக்கு வந்து பிள்ளைங்கள்லாம் நல்லா விளையாடுவாங்க. இலை தடுக்கு வச்சு பிள்ளைங்களுக்கெல்லாம் இந்த சக்கரை பொங்கல், சுண்டல் எல்லாம் பிரசாதம்லாம் வச்சு கொடுப்பேன். எல்லாம் சாப்பிட்டுட்டு அப்போ வந்து மணி, சின்ன பிள்ளைங்களுக்கு வளையல்லாம் வச்சு கூட நான் சாமி கும்பிடுவேன். சாமி கும்பிட்டுட்டு அந்த பிள்ளைங்களுக்கு எடுத்து போட்டு விடுவேன். எல்லாம் நல்லா சந்தோஷமாக எல்லாம் ஜாலியாக விளாண்டுட்டு ஓடுங்க. இங்கே வந்து பிள்ளைங்களுக்கே வேலை கிடையாது. ஆறு மணி ஆகிடுச்சா வெளியில் போய் நின்னோம்னா கொசு மட்டும்தான் நம்மளை சுற்றி நிற்கிதே தவிர ஒரு ஈ எறும்பு கூட இருக்காது. அந்த அளவுக்கு அமைதியாகிடும். ஏன்னா இது நகர்ப்புறம் டவுன் ஏரியாலாம் அப்படி தான் இருக்குது. ஆறு மணிக்கு மேலே எல்லாம் ச இப்போ பகல்லையுமே பிள்ளைங்க வந்து செல்லும் கையுமா தான் இருக்கிற மாதிரியான காலகட்டமாக போயிடுச்சு. இப்போ அங்கேயுமே செல்லு வசதிலாம் இருக்குது, ஆனால் பஸ்ஸு வசதி மட்டும் இன்னமும் இல்லை. ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப நல்லா இருந்துச்சு, கிராமப்புறங்களுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போ எல்லாமே மாறிடுச்சு. அதனால் நம்ம சக்கரை பொங்கல் இப்போ ஒரு ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி போய் தான் போன ஞாயிற்றுக்கிழமை குலதெய்வம் கோயிலுக்கு போனோம். சக்கரை பொங்கல்லாம் வச்சோம். அதுவே இனிப்பு, அது எல்லாம் வேணும் வேணான்னு சாப்பிட்டு இப்போ அதனால் சக்கரை பொங்கல் நிறையா செஞ்சாலும் நமக்கு செய்யறதுக்கான திங்கிறதுக்கு ஆள் கிடையாது. அதனால் நம்ம கொஞ்சமாக தான் செய்கிறோம். ஒரு கிளாஸ் போட்டிருக்கோம், ஒரு இரநூறு கிராம் இருக்கும் அரிசி. ஒரு நாலு வெல்லம் போட்டிருக்கேன், ஒரு நானூறு நானூற்றம்பது கிராம் இருக்கும் வெல்லம். அந்த அளவுக்கு போட்டு தான் நான் அன்றைக்கி வந்து சக்கரை பொங்கல் செய்கிறேன். சக்கரை பொங்கல் வந்து வெல்லத்தை வந்து ரொம்பலாம் நுணுக்கலை, ஓரளவுக்கு நல்லா இருக்குது. ரொம்ப கல்லெல்லாம் இல்லாதனால அப்படியே போட்டுட்டேன். சிலர் வந்து நம்ம சில டைம் வந்து நேரம் இருந்துச்சுன்னா பாகு வச்சுட்டு கூட நம்ம சக்கரை பொங்கலை சேர்த்து செய்யலாம், அது இன்னும் நல்லாயிருக்கும். நான் சிம் சிம்பிளாக அப்படியே வெல்லத்தை போட்டு பாகு காய்ச்சிட்டேன். லாஸ்ட்டாக தாளிச்சிக்கலாம். நெய் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம வீட்டில் வந்து வெண்ணெய் வாங்கிட்டு வந்து உருக்குன நெய் ரொம்ப நல்லா வாசமாக நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நான் வெண்ணெய் வாங்குறப்ப நெய் உருக்குற வீடியோ வந்து உங்களுக்கு வந்து நான் போடுறேன். ஒரு ஒன்றரை ஸ்பூன் நெய் ஊற்றி முந்திரி திராட்சை தாளித்து பொங்கல் பிரசாதம் வந்து நம்ம அப்படி தான் செய்கிறோம். ஏலக்காய் வந்து லாஸ்ட்டாக போட்டோம்னா கொஞ்சம் நல்லா வாசனையாக இருக்கும். சும்மா தட்டி பவுடராக இல்லாமல் அப்படியே தட்டி ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்கேன். நம்ம ஜீனி போட்டு பவுடர் இடித்து வச்சுக்கிட்டோம்னா அது என்ன ஆகிடுது, கொஞ்ச நாள்லேயே ஒரு அந்த வாசமே இருக்க மாட்டேங்குது நமக்கு. ஏலக்காய் வந்து அப்பப்போ அப்பப்போ வந்து ஃப்ரெஷ்ஷாக நம்ம தட்டி போடுறது வந்து நல்ல வாசமாக இருக்குது. நம்ம பவுடர் மாதிரி அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா அது ஒரு ஒரு நாலஞ்சு நாள் தான், அதிகபட்சம் ஒரு வாரம் தான். அதுக்கு மேலே போயிடுச்சுன்னா அந்த வாசமே இருக்க மாட்டேங்குது. அதனால் ஏலக்காய் இப்போ முடிஞ்ச வரைக்கும் மிக்சியில் பவுடர் பண்ணாமல் அப்பப்போ தான் தட்டி போட்டுக்கிறேன். இப்போ நெய் காஞ்சதும் திராட்சை மட்டும் கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கிட்டோம்னா நல்லா பொங்கலில் நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். மறுநாள் இருந்தால் கூட நமக்கு சீக்கிரம் கெட்டு போகாது. அதுக்கப்புறம் முந்திரி அப்படியே தாளிச்சிட்டு இறக்கிக்கிறேன்.
இப்போது அதான் இதை மாதிரி தான் நான் வந்து சிம்பிளாக சாமி கும்பிட்றேன். நீங்கள் எப்படிலாம் சாமி கும்பிடுவீங்கன்னு சொல்லுங்கள். சாமி கும்பிட்றத பொறுத்த அளவுக்கு நம்ம மனசு தான் காரணம். சில பேர் எவ்வளோ இருந்தாலும் நம்ம அப்படி செய்யணும் இப்படி செய்யணும்னு மற்றவங்க ஆலோசனை பார்த்துட்டு மற்றவங்கள பார்த்துட்டுலாம் நம்ம கும்பிடணும்னு நினச்சோம்னா நமக்கு வந்து திருப்தியே இருக்காது. நம்மக்கிட்ட என்ன இருக்கோ நம்மளால் என்ன முடியுமோ அதை வச்சு நல்லா மன நிறைவாக தெய்வத்தை வந்து கும்பிட்றது நல்லது. என்ன கேட்டால் அப்படி தான். மற்றவங்கள ப மாதிரி நம்ம செய்யணும்னு நினச்சோம்னா அவங்க வசதிக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க. நம்ம தெய்வத்துக்கு முக்கியமாக என்ன தேவையோ அதை மட்டும் நம்ம வச்சு அதை நிறைவாக செஞ்சோம்னாலே போதும். இப்போ பழங்கள் வந்து நிறையாவும் வைக்கலாம், ரெண்டு வாழைப்பழம் வச்சு சாமி கும்பிடலாம். எல்லாமே நம்மளோட விருப்பம்தான். நமக்கு வந்து தெய்வத்தை வந்து மன நிறைவாக ஒரு நிலையாக செய்யணுமே தவிர நிறையா வச்சு செஞ்சால் தான் தெய்வம் வந்து நமக்கு வரன் கொடுக்கும் அப்படிங்கலாம் இல்லை. அதனால் நான் வந்து எனக்கு எப்படி தோணுதோ எனக்கு பிடிச்ச மாதிரி நான் வந்து சாமி கும்பிடுவேன். அதில் வந்து இப்படி அப்படின்னு தான் நான் எதுவுமே இது பண்ணிக்க மாட்டேன். நம்மளால் என்ன முடியுதோ நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நிறைவாக சாமி கும்பிட்றதுக்கு எப்போவுமே பழகிக்கணும். இப்போ சக்கரை பொங்கல் வந்து நமக்கு ரெடி ஆகிடுச்சி. சுண்டலும் ஒரு பக்கம் தாளிச்சிட்டேன். அப்படியே வச்சு நம்ம சாமி கும்பிட வேண்டியது தான். சாமிக்குன்னு பார்க்கும்போது நான் வந்து புடவை, அப்புறம் வந்து மங்கள பொருட்கள், நம்ம மஞ்சள் குங்குமம் எல்லாமே வச்சு வளையல் வச்சு, அப்புறம் மருதனை அரைச்சி வச்சு, மருதனை வந்து அம்மனுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிம்பாங்க. கிடைச்சா வந்து நம்ம இலையா வச்சு அரைச்சி கும்பிட்றது ரொம்ப நல்லது. எனக்கு முடிஞ்ச வரைக்கும் இந்த கோன் வந்து நான் வாங்குறதில்ல. எனக்கு அந்த கோன் வந்து பிடிக்கவும் மாட்டேங்குது. கையில் வச்சாலும் அந்த கலரும் சரியாக அது செவந்தா அது எனக்கு பிடிக்கல. நெய் வந்து லாஸ்ட்டாக கொஞ்சம் ஊற்றி சக்கரை பொங்கல் அது மாதிரி அப்படியே வச்சுட்டேன். பார்த்திங்கன்னா தெரியும், நம்ம இந்த இவ்வளோ தான் ஜாமெல்லாம் நான் வாங்கி வச்சுருக்கேன். அப்படியே சாமி கும்பிட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். சாமி கும்பிடும்போது என்னால் எடுக்க முடியல. ஏன்னா நம்ம சாமி கும்பிட்றது தான் நமக்கு அதில் மெயினாக இருக்கும். இருக்கிற மூணு பேரில் யாரை விட்டுட்டு யாரை நம்ம வீடியோ எடுக்க முடியாது. இல்லை சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு எல்லாம் வீட்டுக்காரங்க காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு குங்குமம்லாம் வச்சுக்கிட்டு ஃபைனலாக தான் உங்களுக்கு வந்து வீடியோ அப்படியே எடுத்திருக்கேன். இவ்வளோ தாங்க. நான் மருதாணி அரைச்சி வச்சுருக்கேன். சுண்டல் செஞ்சு பொங்கல், தாம்பூலம், அது மாதிரி துணிமணி இதெல்லாம் வச்சு சிம்பிளாக நான் அதை மாதிரி தான் ஆடி வெள்ளி பூஜை வந்து கும்பிட்ருக்கேன். நீங்கள் எப்படி செய்வீங்கங்கிறத வீடியோவில் என்னோடய கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி அது வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த ஆடி வெள்ளி மாதிரி எப்போதும் மன நிறைவாக அம்பாளோட அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு மனசார சாமிகிட்ட வேண்டிக்கிறேன். அவ்வளோதாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friend.